Friends, welcome to Jai style. தங்கத்தை தக்காளி மேலே வச்சு பாருங்கள், என்ன ஆகும் வாங்க பார்க்கலாமே. இன்றைக்கான டிப்ஸு ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, டீ ஃபில்டர் இது மாதிரி பழசு எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா, இதை தூக்கி போடாதீங்க, நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் இந்த டீ ஃபில்டர் செஞ்சு காமிக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன், அதை மிஸ் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த பழசாக இருக்குது இல்லையா, அதை வந்து அந்த ஃபில்டரோட சுற்றி ரவுண்டாக வந்து ஷேப்பை நம்ம கட் பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம இதை கட் பண்ணணும் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப நம்ம பெண்மணிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு பொருளுக்கு தான் நம்ம இதை வைக்க போகிறோம். என்ன எதுக்கு நம்ம வைக்க போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணிட்டு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி டிப்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் மிஸ் பண்ணாத பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி அதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன், நம்மளோட இடிக்கல் இருக்குது இல்லையா, யூஸ்வலாக நம்ம வந்து பெப்பர் இடிக்கும் போது அது தெறிக்கும், அது குண்டு குண்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து தெறிக்கும். இன்றைக்கி நான் ஸ்லோவாக பண்ணதுனால உங்களுக்கு கேமரா முன்னாடி தெரிக்கிற அப்படின்னு ஒரு இது விழுந்துச்சு பாருங்கள். இது மாதிரி நம்ம அந்த இடிக்கும் போது சுற்றி தெறிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த டீ ஃபில்டரோட வேஸ்ட்டாக தூக்கி போகிற இந்த பழைய டீ ஃபில்டரோட நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது மாதிரி நீங்கள் மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து இடிக்கல்ல இது மாதிரி பெப்பரை நீங்கள் நுணுக்கு நீங்கள் உடச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பெப்பர் வந்து செதறாது, உள்ளே நம்மளுக்கு வந்து இருக்கும். கீழே கொஞ்சம் செதறவே செதறாது. அது குண்டு குண்டாக குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எப்படி இடித்தாலும் நம்மளுக்கு வந்து மேலே செதறும். இந்த டிப்பை உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே நல்லா. நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் நசுக்கி காமிச்சு நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு, ரப்ப ஆயிடுச்சு பாருங்கள். எப்போவும் வந்து பெப்பர் வந்து ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது. உண்பதமே இடித்து நீங்கள் பொடி மாஸ் செய்யறதுக்கோ இல்லை ஆம்லேட் போடவோ இல்லை ரசம் இறக்கும்போது இது மாதிரி நீங்கள் லாஸ்ட் டைமில் நீங்கள் பொடி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி இட்லி போட சாம்பார் வைக்கும்போது லாஸ்ட்டில் இது மாதிரி நீங்கள் வறுத்து பொடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி டிப்பு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பெப்பர் ரொம்ப ஸ்பாட்டில் நம்ம எப்போ நம்ம நுணுக்கி போடுறோமோ அது ரொம்ப வாசனையாக இருக்கும். அது மாதிரி எங்கள் வீட்டில் சின்னதாக இல்லை பெருசாக தான் டீ ஃபில்டர் இருக்குது அப்படின்னா பெருசாக இருக்கும்போது இதை நீங்கள் உல்ட்டாக பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி நம்ம உள்ளே எப்படி கட் பண்ணமோ அதேமாதிரி சுற்றி கட் பண்ணிவிட்டு இப்படி உல்ட்டாவாக நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் இடிக்கிறதுக்கு. பெரிய சைஸாக தான் இப்படி பண்ணிக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் குட்டி சைஸ் இருந்தாலும் நான் உங்களுக்கு என்னுடைய இடி ஓரளவுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, சரியாக வந்துச்சு அளவு நான் பண்ணிக்கிட்டேன். அதே பெப்பர் இடிக்கும் போது கவுண்டர் டாப்பில் டேரெக்டாக வச்சு இடிக்காதீங்க. அது ஏதாச்சும் துணி வச்சு இல்லை பழைய சாக்ஸ் இருந்தால் அதை வச்சு மேலே போட்டுக்கோங்க உர மாதிரி. அப்படி இடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கவுண்டர் டாப்பில் வந்து அடிக்க எதுவும் ஆகாது, டேமேஜ் எதுவும் ஆகாது. பாருங்கள் நல்லா பொடியாக அடிச்சு பாருங்கள். நான் ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தேன் மிளகு. இது மாதிரி பொடி பண்ணி தான் எப்போ டப்பாவில் நான் போட்டு வச்சுப்பேன். உங்களுக்காக நான் இப்போ பொடி பண்ணி காமிச்சு நைஸாக இருக்க போகிறாங்க. அதேமாதிரி பொடி ரஃப்பாகவே இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஆம்லெட் மேலே தூவும் போது டப்பாவில் நான் எடுத்து வச்சுக்கிட்ட பொடி பண்ணது. அதை டிப்ஸ் முக்கியமான டிப்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, வாங்க பார்க்கலாம். ரொம்ப பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நகை எல்லாமே டெய்லியும் கோல்டாக இருந்தாலும் சரி, டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால, ரஃப்யூஸ் போட்டே இருக்கிறதுனால அந்த கலர் கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகும், கலர் டல்லாகும். இல்லை ஒரு சில உடம்பு ஹீட் பாடி இருக்கிறதுனால அவங்களுக்கு கோல்டே போட்டாலும் பார்க்க நம்மளுக்கு ரொம்ப டல்லாக தான் தெரியும், பளிச்சுன்னு தெரியவே தெரியாது. அந்த கோல்டு நம்ம இன்றைக்கி பளிச்சு பளிச்சுன்னு ஆக்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம கடைக்கு பாலிஷ் கொடுக்காம, அதிகம் நம்ம பாலிஷ் கொடுக்காம நம்மளோட கண்டிப்பாக நம்ம நகை கண்டிப்பாக தேயுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி பளிச்சுன்னு ஆக்க போகிறோம். நம்ம ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு வெளியில் போகிற மாதிரி இருந்தால் நம்ம போட்டிருக்க கம்பளே நம்ம க்ளீன் பண்ணி இது மாதிரி போட்டுக்கிட்டு போனால் பார்க்க நல்லா பிரைட்டாக புதுசு மாதிரியே இருக்கும். வாங்க, அதுக்கு நான் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டு அதை பாதியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையை நம்ம எடுத்துடலாம். விதை இல்லாமல் அதோட ஸ்கின் இருக்குது இல்லையா, இதை நம்ம ஃபேஸுக்கு தேய்ச்சா நம்ம ஃபேஸ் எப்படி நம்மளை பிரைட்டாக வெள்ளையாக இருக்குது அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நம்மளுடைய நகையும் இன்றைக்கி பளிச்சுன்னு ஆக்க போகிறோம் தக்காளி வச்சு தான். இப்போ நம்ம தக்காளி அந்த விதையை நீக்கி எடுத்துகிட்டு நான் எடுத்துக்கிட்டு நம்ம அதுக்கு என்ன சேர்க்க போகிறோம்னா கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அந்த சால்ட் உப்பு நல்லா ஈவனாக வந்து அந்த ஜூஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் நல்லா ஸ்கின்னில் நல்லா நான் தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற நம்மளுடைய கம்பலை எடுத்து லைட்டாக தேய்ங்க. ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த உப்பு, அந்த அந்த தக்காளியோட புளிப்பு தன்மை இதெல்லாம் நல்லா நல்லா ஊறி போயிட்டு நல்லா அந்த தங்கம் அப்படியே பளிச்சு நல்லா பள பளன்னு புதுசாக ஆக்கணும் மாதிரியே இருக்கும். நம்ம எப்படி காசு கடையில் கொடுத்து நம்ம பாலிஷ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி யூஸ்வலாக வந்து தக்காளியில் வந்து கடல மாவு தொட்டு ஃபேஸில் தேய்ச்சிப்போம், இல்லை சர்க்கரையில் தொட்டு ஃபேஸ் தேய்ச்சிப்போம், ஸ்க்ரப்பாகவும் பயன்படுத்துவோம். அப்போ நம்ம மூஞ்சி எப்படி தக தகன்னு ஜொலிக்கிற மாதிரியே நம்ம நகையும் ஏற்கனவே நகையை ரொம்ப ஜொலிக்கும். இன்னும் தக்காளி வேறு நீங்கள் மேலே தேய்ச்சி இல்லை க்ளீன் பண்ணி ஊற வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பழைய செயின் நம்ம கழுத்துலேயே போட்டுகிட்டு இருப்போம் இல்லையா, அது கூட நம்ம க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். என்னோடய செயின் என்னோட கழட்ட முடியல, நான் அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு கம்பல் மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பழைய கம்பலாக இது மாதிரி நீங்கள் புதுசாக ஆக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 செட்டு கம்பலை நான் வந்து உங்களுக்கு லைவாக வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நான் 2 எடுக்கிற 4 கம்பலையும் 2 செட்டு கம்பல் 4 செட்டையும் நான் வந்து அழகாக தேய்ச்சிக்கிட்டேன். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அது நம்மளுக்கு நிறைய டிசைன்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உடையாமல் கொள்ளாமல் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். பொறுமை வேணும் இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு. இது மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து அது அதுலேருந்து நிறைய தேஞ்சி அவங்க ஒரு 10 பேருக்கு கடையில் நம்ம கொடுத்து அவங்க க்ளீன் பண்ணாங்கன்னா அந்த 10 பேருக்கு சேர்ந்து ஒரு மில்லி அவங்களுக்கு வரும் அது அந்த தேய்மானம். அப்போ அவங்களுக்கு அது அவங்களுக்கு தான் சேரும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வாஷ் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு பாலிஷ் பண்ணும்போது அந்த தங்கம் அவங்களுக்கு சேர்ந்து போயிடும். அதனால் நல்லா தெரிஞ்சவங்க நகைகளை வாஷ் பண்ண பாலிஷ் பண்ண கொடுக்கவே மாட்டாங்க கடையில். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்போ ஜிமிக்கி லாஸ்ட் நான் தேய்ச்சிக்கிட்டேன். எப்போ நம்ம வெளியில் போகிறோமோ இல்லை நம்மளுக்கே ஃபேஸ்க்கு ரொம்ப டல்லாக இருக்குது, கம்பல் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம நினச்சோன்னே நம்ம வீட்டில் இருக்க தக்காளி வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம், வீட்டிலேயே செலவே இல்லாமல். இப்போ வாங்க, நான் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். என்னோடய கேமரா வந்து அந்த பிரைட்டாக தெரியாமல் ரொம்ப பிரைட்டாக வெள்ளையாக தெரியுது. கொஞ்சம் டல்லாக தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து அந்த ஒரிஜினல் கலர் நல்லா தெரியும். இப்போ பாருங்க, நான் ஒரு ஒயிட் துணியில் நான் வந்து இப்போ வந்து தொடச்சிக்கிட்டேன். ட்ரை கிளாத்தில் நல்லா கேர்ஃபுல்லாக தொடைங்க. ரொம்ப ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா கோல்டு நகை, எப்போவுமே பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் ட்ரை பண்ணும்போது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நான் தொடச்சிட்டேன். ட்ரை ஆகலை, கொஞ்சமாக ட்ரை கழுத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோக்கு கம்மியாக கொண்டு போகிற டைமில் நான் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். பாருங்கள், நான் முன்னே காமிச்சதுக்கும் இப்போ காமிச்சதுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அதனால தான் கேமரா கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். ஃப்ளாஷ் வச்சு எடுத்துருக்கிறேன், அப்போயே உங்களுக்கு வந்து டல்லாக தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நல்லா பெண்மணிக்கும் இது ரொம்ப இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எந்த நகையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம கடையில் கொண்டு போய் கொடுத்து நம்மளுக்கு வந்து நம்ம காசுக்கு வேஸ்ட்டு, நம்ம டைம் உட்காந்து செலவு பண்ணணும். அந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.